வணக்கம் மக்களே. மகா சிவராத்திரி அன்னைக்கு நாங்க என்னெல்லாம் பண்ணோம், எங்களுக்கு அந்த சிவராத்திரி எப்படி போச்சு, சிவராத்திரினா என்ன, அது எப்படி உருவாச்சு, சிவராத்திரிக்கு நமக்கு என்ன நன்மையெல்லாம் கிடைக்கும், இன்னைக்கு இருபத்தி எட்டு என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சிவராத்திரினாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது கோயம்புத்தூர் ஈஷா மகா சிவராத்திரி தானே. அங்க நடக்கிற மகா அன்னதானமும் கூட. அதே மாதிரி தமிழகத்துல பல இடங்கள்ல உள்ள அந்தந்த ஊரை சேர்ந்த ஈஷா வாலண்டியர்ஸ் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரு மண்டபம் பிடிச்சு அங்க பொதுமக்களை வர சொல்லி அன்னதானம் கொடுத்து அங்க நடக்கிற ப்ரோக்ராமை இங்கேயும் டெலிகாஸ்ட் பண்ணி ஃபுல் நைட் ஆட்டம் பாட்டம்னு மகா சிவராத்திரியை கொண்டாடுவாங்க. அதுக்கு தாங்க இப்போ நாங்களும் வந்திருக்கோம். ஈவினிங் ஸ்கூல் முடிஞ்சோடனே பசங்களை கிளப்பி நாங்க இங்க வந்துட்டோம். இங்க விருப்பப்படுறவங்க இங்க நடக்கிற அன்னதான வேலைகள்ல கலந்துக்கலாம். மகா சிவராத்திரி அன்னைக்கு முழு நைட்டும் நம்ம முழிச்சிருக்கணும். அது இந்த மாதிரி பொது இடங்கள்ல வச்சு நம்ம பண்ணும்போது நமக்கு தூக்கமும் வராது. மகா சிவராத்திரினா என்ன, அது எப்படி தோன்றுச்சு பார்க்கலாமா? மாதம் மாதம் பாத்தீங்கன்னா சிவராத்திரி வரும். ஆனா மாசி மாதம் வர்ற சிவராத்திரியை தான் நம்ம மகா சிவராத்திரின்னு சொல்றோம். இந்த நாள்ல மக்கள் பாத்தீங்கன்னா பகல் ஃபுல்லா விரதம் இருந்து நைட்டு ஃபுல்லா விழித்திருந்து நான்கு யாம பூஜைகள்ல கலந்துக்கிறது வழக்கம். அது என்ன நான்கு கால பூஜை அப்படின்னா, முதல் கால பூஜை அப்படிங்கிறது சாயந்தரம் ஆறு மணிலேருந்து நைட் ஒன்பது மணி வரைக்கும் நடக்கும். இரண்டாம் கால பூஜைங்கிறது நைட் ஒன்பது மணிலேருந்து மிட் நைட் பன்னெண்டு மணி வரைக்கும் நடக்கும். மூன்றாம் கால பூஜை அப்படிங்கிறது பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும். நான்காம் கால பூஜை அப்படிங்கிறது மூணு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும். இந்த நான்கு காலத்திலும் சிவலிங்கத்துக்கு படைக்கிற பூஜை பொருட்களான எண்ணெய், பூ, வஸ்திரம், பழம், வாசனை பொருள் இந்த மாதிரி நாலு காலகட்டத்தில் நாலு விதமான பொருட்களை பயன்படுத்துறாங்க. முதல் கால பூஜைங்கிறது பிரம்மதேவன் சிவபெருமான வழிபட்ட நேரம். இரண்டாம் கால பூஜைங்கிறது விஷ்ணு சிவபெருமானை வழிபட்ட நேரம். மூன்றாம் கால பூஜை அதுதான் முக்கியமான பூஜை. அது வந்து பார்வதி தேவியே சிவபெருமான வழிபட்ட நேரம். நான்காம் கால பூஜைங்கிறது மத்த தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து சிவபெருமான வழிபட்ட நேரம். இங்க வர்ற மக்கள் எல்லாருக்குமே இலவசமா ருத்ராட்சமும் அபயசுத்ராவும் கொடுத்தாங்க. இவங்க எல்லாரும் எதற்காக சிவபெருமான வழிபட்டாங்கன்னு பார்க்கலாமா? ஒரு காலத்துல உலகத்துல பிரளயம் ஏற்பட்டு உயிரினங்கள் எல்லாமே சிவனத்துல வந்து ஒடுங்கிருச்சு. அது மீண்டும் இயங்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்வதி தேவி விரதம் இருந்து பூஜைகள் செஞ்சிருக்காங்க. இந்த ராத்திரியில தான் பிரம்மதேவனுக்கு சரஸ்வதி தேவியும் விஷ்ணுக்கு ஸ்ரீ மகாலட்சுமி மற்றும் சக்கராயுதம் இதெல்லாம் வரமா கிடைச்சிருக்கு. அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்திலும் இருக்கும் அப்படின்னா அண்டத்துல நடக்கிற மாறுதல் எல்லாமே இந்த பிண்டத்திலும் நடக்கும், அப்படிதானே? இதுல இருக்கிற அறிவுபூர்வமான உண்மைகள் எல்லாமே ஆன்மீகம் வழியா சொன்னாதான் மக்களுக்கு புரியுது. எப்படியா இருந்தாலும் சரி, மக்களை நல்வழிப்படுத்துற ஒரு முயற்சியா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நம்ம அதை ஏத்துக்க தான் வேணும். லூமினிபெரஸ் ஈத்தர் அப்படிங்கிற எனர்ஜி நம்மளுடைய பேரண்டம் முழுவதுமே நிரம்பி இருக்கு. அது நம்ம பிரபஞ்சத்தை நோக்கி பேராற்றலோட வரக்கூடிய நாள் அப்படின்னா இந்த சிவராத்திரியில தான். இந்த நாள்ல நம்ம அந்த பிரபஞ்ச ஆற்றலோட நேரடி தொடர்புல இருப்போம். அதனால இரவு முழுவதும் விழித்திருந்து முதுகு தண்டுவடத்தை நேரா வச்சு நம்ம தியானம் பண்ணோம் அப்படின்னா நம்ம நினைத்த காரியங்கள் எல்லாமே கண்டிப்பா நிறைவேறுங்க.
இந்த ஆற்றல் அதிகமா இருக்கக்கூடிய உச்சக்கட்ட நேரம் அப்படின்னா இரவு பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும். எல்லா நாளுமே நம்ம தூங்கி பழகிட்டோம். திடீர்னு ஒரு நாள் முழிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லையா? அதனாலதான் ஈஷால பாத்தீங்கன்னா இரவு முழுவதுமே இசை நிகழ்ச்சிகள் வச்சு நடத்துறாங்க. மக்கள் இந்த நேரத்துல விழிப்புணர்வா இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் மிட் நைட்ல பாத்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு தியானம் கொடுப்பாரு. அந்த டைம்ல ஓம் நம சிவாய மந்திரம் வந்து உச்சாடனம் பண்ணுவாங்க. இப்படி மக்கள் எல்லாருமே ஒரே இடத்துல உட்கார்ந்து ஓம் நம சிவாயங்கிற மந்திரத்தை உச்சாடனம் பண்ணும்போது இது நமக்கு மட்டும் இல்லைங்க, இந்த உலக உயிர்கள் எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா அது நன்மையை பயக்கும். நைட்டு ஒரு பத்து மணி வரைக்கும் தான் நாங்கள் மண்டபத்துல இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். காரணம் என்ன அப்படின்னா, மார்னிங் அதாவது பிரம்ம முகூர்த்தத்துல பார்த்தோன்னா எங்கள் பாப்பாவுக்கு இங்கே உள்ள நெல்லையப்பர் கோயிலில் டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது, பரதநாட்டியம் ப்ரோக்ராம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் நைட்டு மூன்றரை மணிக்கெல்லாம் கோயிலில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மிட் நைட் மெடிடேஷன் அப்போ நாங்கள் மெடிடேஷன்லாம் முடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு டூ ஓ கிளாக்கு நைட் ஃபுல்லாக முழிச்சிருக்கணும் அப்படிங்கிறக்காக ஈஷா ப்ரோக்ராம் வந்து டிவியில் ஓடிட்டுருக்கு. மேக்கப் போட்டு முடிச்சு கிளம்புறதுக்கு எங்களுக்கு இன்னும் ஒன் ஹவர் ஆகும். அதுக்கு இடையில இன்னும் சில கதைகள் பார்த்துடலாம். மூன்றாம் கால பூஜை இருக்குது இல்லையா, அதாவது பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்ட நேரம். இந்த காலம்தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான நேரம். அதாவது இரவு பன்னெண்டு மணிக்கு மேல இந்த நேரத்துல கண்டிப்பா நம்ம தியானத்துல இருக்கணும். மக்கள் வேண்டிய வரங்கள் எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிறது பார்வதி தேவி சிவபெருமான்கிட்ட கேட்டுக்கிட்ட நேரமும் இந்த நேரம்தான். நூத்தி நாற்பத்தி நாலு வருஷங்களுக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய அந்த மகா கும்பமேளாவும் இன்னைக்கு சிவராத்திரியோட நிறைவடைகிறது. சிவபெருமானுக்கு தாளம்பூ ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த மூணாம் காலகட்டம், அதாவது சிவராத்திரியில் நடக்கிற இந்த மூன்றாவது கால பூஜையில மட்டும் அந்த தாளம்பூ வச்சு வழிபடுவாங்க. நான்காவது காலத்துல தான் முருகன், சூரியன், குபேரர் இவங்க எல்லாரும் சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்து அவங்களுக்கு தேவையான பலன்களை அடைஞ்சிருக்காங்க. சிவராத்திரிக்கு இன்னொரு கதையும் சொல்றாங்க. சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்டு மயங்கி விழுந்தப்ப தேவர்கள் எல்லாரும் பூஜித்த காலமாவும் இந்த சிவராத்திரியை தான் சொல்றாங்க. ஓகே மக்களே, இன்னைக்கு February twenty eight two thousand twenty five என்ன நடக்க போகுது இந்த பிரபஞ்சத்துல பார்க்கலாமா? February twenty eight இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா ஏழு கோள்கள், ஏழு கோள்களான புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு, சனி, யுரேனஸ், நெப்டியூ இந்த ஏழு கோள்களும் பார்த்தீங்கன்னா ஒரே நேர்கோட்டில் வந்து அணிவகுக்க போகுது. இந்த மாதிரி ஏழு கோள்களும் ஒன்னா ஒரே கோட்டில் வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரேரான விஷயம். இது அடுத்ததா ரெண்டாயிரத்தி நாற்பதுல நடக்கும்னு எதிர்பார்க்கறாங்க. இது எப்ப நடக்கும் அப்படின்னா சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு நடக்கும். இதுல சில கோள்களை கேரளா கொச்சியில இருந்து பார்க்க முடியும்னு ஆராய்ச்சியில சொல்லியிருக்காங்க. பிப்ரவரி இருபத்தி ஆறு சிவராத்திரிங்க. பிப்ரவரி இருபத்தி ஏழு அமாவாசை. பிப்ரவரி இருபத்தி எட்டு இன்னைக்கு பாத்தீங்கன்னா கோள்கள் எல்லாமே ஒரே நேர்கோட்டுல வருது. இந்த மூணு நாளுமே ரொம்ப பவர்ஃபுல்லான நாட்கள். இந்த நாள்ல நம்ம வேண்டிக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்மளால சாதிக்க முடியும்.
இதுல சோடச கலை நேரம் அப்படிங்கிறதும் இன்னைக்கு தான் வருது. சோடச கலை நேரம் அப்படிங்கிறது திதிகள் பதினஞ்சு இருக்கு. அதுல பதினாறாவது நாளை வந்து சோடச கலை நேரம் சொல்லுவாங்க. இந்த நேரத்துல நம்ம தியானிக்கிற விஷயங்கள், பிரார்த்திக்கிற விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதாவது மக்களே, இந்த உலகத்துல நம்ம நினைச்ச இடத்துக்கு நம்மளால நேரடியா போக முடியாது. நம்மளுடைய எண்ணங்கள் மூலமா, நம்ம இமேஜினேஷன் மூலமா, நம்ம இருந்த இடத்துல இருந்தே நம்ம நினைச்ச இடத்துக்கு நம்மளால போக முடியும். நினைச்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்மளால நடத்திக்க முடியும். நம்ம மனசை ஒருமுகப்படுத்தி ஒரு விஷயத்த ஆழமா சிந்திச்சோம் அப்படின்னா அதை நம்ம நடத்திக்க முடியும். அதுதான் மெடிடேஷன். அதுலேயும் இந்த மூணு நாட்கள் இந்த பிரபஞ்ச சக்தி அதிகமா இருக்கக்கூடிய இந்த பாசிட்டிவான டேஸ்ல நம்ம வேண்டிக்கிற விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகம். இப்போ நம்ம நெல்லையப்பர் கோயிலுக்கு வந்தாச்சு. டைம் த்ரீ தேர்ட்டி ஆகுது. ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதனால தான் நாங்கள் அவசரமாக போயிட்டுருக்கோம். அம்மன் சந்நிதி பக்கத்தில் தான் ப்ரோக்ராம் நடக்குது. அதனால நம்ம அம்மன் சந்நிதி வழியாக உள்ளே போகிறோம். அடுத்த தடவை பார்த்தீங்கன்னா நெல்லையப்பர் கோயில் பற்றினா கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாருமே வந்துட்டாங்க. ஆனால் இந்த ப்ரோக்ராமுக்கு முன்னாடி ஒரு பட்டிமன்றம் நடந்துக்கிட்டு இருந்தது. ஸோ அது முடிச்ச பிறகு தான் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா கோயிலில் நிறைய மக்கள், இந்த ஏரியாவில் உள்ள நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து முழிச்சிருக்காங்க. இங்கே வர இங்கே வர மக்கள் எல்லாத்துக்குமே டீ காஃபின்னு ஏதாவது ஒன்று ஹாட்டாக கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் தாங்க நான் ஃபுல் நைட்டுமே முழிச்சிருக்கேன். எனக்கு இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அதே நேரத்தில் எனக்கு டயர்டுமே தெரியல. ஆனால் இங்கே மார்னிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக்குக்கு மேலே தாங்க காலையில் சரியான பனி ஊற்றுச்சு. இருந்தாலுமே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இங்கே வந்து முழிச்சிருக்கோம் அப்படிங்கிறது ஒரு வகையான சந்தோஷம்தான். எங்கள் பாப்பா பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பாட்டுக்கு ஆடினாங்க. பரதநாட்டியம் ட்ரெஸ் இன்றைக்கி போடலை, இது ஸ்கூல்லேருந்து தச்சு கொடுத்த ட்ரெஸ் தான், அதை தான் இன்றைக்கி போட்டிருந்தோம். எங்கள் சின்ன பாப்பாவுமே பிரிஸ்காக முழிச்சிருந்தாங்க. அவங்களுக்குமே தூக்கமே வரல போல். டான்ஸ் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். சிவராத்திரிக்கு யாரெல்லாம் முழிச்சிருந்தீங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்டில் ஷேர் பண்ணிக்கலாம். ஒரு வழியாக ப்ரோக்ராம் முடியும் போது விடிஞ்சிருச்சுங்க. நல்ல வெளிச்சம் வந்துருச்சு. இந்த வெளிச்சத்தில் கோயில் கோபுரத்தை பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. ஓகே மக்களே, இன்னைக்கு February twenty eight என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்த்தோம். அது இல்லாமல் சிவராத்திரி ப்ரோக்ராம் பற்றியும் இன்றைக்கி பார்த்தோம். தென் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். இன்றைக்கி February twenty eight கோள்கள் எல்லாம் நேர்கோட்டில் வர்ற இந்த நாளில் மக்கள் எல்லாரும் நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நம்ம ப்ரேயர் பண்ணிக்கலாம். ஓகே மக்களே, இன்றைக்கி வீடியோ எப்படி இருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். Thank you மக்களே.